அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் செந்தில்குமார். இப்போ இந்த வீடியோல நாம AllergicRhinitis அப்படின்னு சொல்லக்கூடிய தூசு ஒவ்வாமை பத்தி நம்ம பார்க்கலாம். எதனால வருது, என்ன பண்ணணும், என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், இதுல இருந்து தப்பிக்கிறது எப்படி, இது வராம தடுக்கிறது எப்படி, என்னென்ன உணவுகள் எடுக்கலாம், என்னென்ன உணவுகள் தவிர்க்கணும் அப்படின்றத நாம பார்க்கலாம். பொதுவா தூசு ஒவ்வாமை அப்படின்றது வந்து சாதாரணமா காத்துல உள்ள தூசோ அல்லது தண்ணியோ அல்லது கிளைமேட் சேஞ்ச்னாலேயோ, பச்சை தண்ணியில கை வச்சாலோ, ஃப்ரிட்ஜை திறந்தாலோ, கிளைமேட் சேஞ்ச் ஆச்சு அப்படின்னாலோ, நாலு மணிக்கு மழை பெய்ய போகுது அப்படின்னா இன்னைக்கே கூட இவங்களுக்கெல்லாம் தும்மல் வர ஆரம்பிச்சிடும். ஒரு சாதாரணமா தலைக்கு கூட தண்ணி ஊற்ற முடியாது. குளிச்சுட்டு வந்தாலே வெளியே வந்து அச்சு அச்சுன்னு அடுக்கு தும்மல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். மூக்குல இருந்து தண்ணி மாதிரி கொட்டும், கண்ணு செவந்து போயிடும், கண்ணுல இருந்து தண்ணி கொட்டு கொட்டும் கொட்டும், தொண்டையில சளி இறங்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும், வறட்டு இருமல் கூட இருக்கலாம், தொண்டையில ஒரு கரகரப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கும், காதுக்குள்ள அரிப்பு இருக்கலாம், மூக்குல அரிப்பு இருக்கலாம், மூக்குல ஒரு விதமான எரிச்சல் இருக்கலாம், மூக்கை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. சாதாரண ஒரு பூனுடைய ஸ்மெல் கூட இவங்களுக்கு இந்த அலர்ஜியை அதிகப்படுத்தும். வீட்டுல வதக்குறாங்க, பெருக்கிறாங்க, தூசு தட்டுறாங்க, ஒட்டடை அடிக்கிறாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு தும்மல் வந்துடும், மூக்கடைப்பு வந்துடும், மூக்குல வந்து தண்ணி மாதிரி கொட்ட ஆரம்பிச்சிடும். ஒரு ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு பொருள் எடுத்தா கூட இவங்களுக்கு வந்து மூக்குல மூக்கடைப்பு வந்து தும்மல் வந்துடும். பச்சை தண்ணியில கை வைக்க முடியாது, தண்ணியில கை வச்சாலே இவங்களுக்கு வந்து தும்மல் வந்துடும். இவங்க டெய்லி வந்து பாத்தீங்கன்னா நான் ஆன்டி அலர்ஜிக் மெடிசன் போட்டுட்டு தான் இருக்கேன், ஒரு நாள் விட்டாலும் எனக்கு தும்மல் மூக்கடைப்பு வந்து வந்துருது, என்னால ஆன்டி அலர்ஜி மெடிசன் போடாம இருக்கவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில எங்கேயாவது டிராவல் பண்றதா இருந்தாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா இவங்களுக்கு எப்ப மூக்கடைப்பு வரும், எப்ப தும்மல் வரும், எப்ப கண்ணுல இருந்து தண்ணி வரும் அப்படின்றத வந்து ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. ஆபீஸ்ல நான் உட்காந்துருக்கேன் டாக்டர், ஏசிக்கு முன்னாடி உட்காந்துருக்கேன், என்னால உட்காரவே முடியல, இத்தனைக்கும் மாஸ்க் போட்டுட்டு இருக்கேன், இருந்தாலும் எனக்கு மூக்கடைப்பு வருது, தும்மல் வருது, என்னால எல்லார் முன்னாடியும் சேர்ந்துக்கிட்டே இருக்க முடியல, டெய்லி ஒரு பக்கெட் டிஷ்யூ வந்து காலி ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரீத்திங் எக்ஸசைஸ் சொல்லக்கூடிய பிராணாயாமம் வந்து ரெகுலரா பண்ணலாம். எந்தெந்த உணவுப் பொருட்கள் தொந்தரவு அதிகப்படுத்துது அப்படின்றத ஃபுட் டைரி மெயின்டைன் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அந்த உணவுகளை வந்து தவிர்த்திடலாம். தூசு அதிகம் உள்ள ஏரியால போனாலோ அல்லது வீடை வந்து கிளீன் பண்ணும் போதோ இவங்க வந்து பொல்யூஷன் மாஸ்க் வந்து போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் இவங்க வந்து செய்யலாம். டெய்லி நீங்க ஆன்டி அலர்ஜிக் மெடிசன் போடுறீங்க அப்படின்னா அது ஆரம்பத்துல கண்ட்ரோல் கொண்டு வரும். நாளடைவுல அந்த ஆன்டி அலர்ஜிக் மெடிசன் கூட உங்களுக்கு வேலை செய்யாம போகலாம். உங்களுக்கு symptomatic and constitutional homeopathic medicines, நோயினுடைய அறிகுறிகளுக்கு தகுந்த ஹோமியோபதி மருந்துகள் நல்லாவே பலன் தரும். ஸோ உங்களுக்கு தூசு ஒவ்வாமை பிரச்சனை இருக்கு அப்படின்னா நீங்க தயங்காம ஹோமியோ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறீங்கன்னா இந்த பிரச்சனையில இருந்து வெளிவந்து சந்தோஷமா வாழலாம். நன்றி, வணக்கம்.